Hello friends, welcome to our channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல யாரை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா சுனிதா வில்லியம்ஸ் அவர்களை பத்தி தான் பார்க்க போறோம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுங்க. அண்ட் மறக்காம நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம். 1965ஆம் ஆண்டு செப்டம்பர் 19ஆம் தேதி அமெரிக்காவில் பிறந்தார் சுனிதா வில்லியம்ஸ். இவர் இந்திய வம்சாவளியை சேர்ந்தவர் ஆவர். இவர் தந்தை தீபக் பாண்டியா இந்தியாவை சேர்ந்தவர். அவரது தாயார் வர்சுலி போனி பாண்டியா ஸ்லோவேனியாவை சேர்ந்தவர். வீட்டில் இளைய மகளான சுனிதா வில்லியம்ஸ் 1983ஆம் ஆண்டு மாசசூசெட்ஸில் நீதம் உயர்நிலைப் பள்ளியில் தனது படிப்பை முடித்தார். தொடர்ந்து அமெரிக்காவில் நேவல் அகாடமியில் இயற்பியல் அறிவியலில் இளங்கலை பட்டம் பெற்றார். மேலும் பொறியியல் துறையில் முதுகலை பட்டமும் பெற்றார். இதனைத் தொடர்ந்து 1987ஆம் ஆண்டு அமெரிக்கா கடற்படையில் சேர்க்கப்பட்ட சுனிதா வில்லியம்ஸ் 6 மாத தற்காலிக பணிக்கு பிறகு அவர் அடிப்படை டைவிங் அதிகாரியாக நியமிக்கப்பட்டார். இதனையடுத்து 1989இல் கடற்படை விமானியாக பதவியேற்றார். பல்வேறு விமானங்களில் 2770 மணி நேரத்திற்கு மேல் பறந்திருக்கிறார் சுனிதா வில்லியம்ஸ். 1998ஆம் ஆண்டு சுனிதா வில்லியம்ஸ் நாசாவால் தேர்வு செய்யப்பட்டு ஜான்சன் விண்வெளி மையத்தில் விண்வெளி பயணத்திற்கான பயிற்சியை தொடங்கினார். சுனிதா வில்லியம்ஸின் முதல் விண்வெளி பயணம் 2006ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 9ஆம் தேதி அமைந்தது. இந்த பயணத்தில் அவர் சிறிய விநாயகர் சிலையையும் பகவத்கீதையின் பிரதியையும் எடுத்து சென்றுள்ளார். அத்துடன் அவரது தந்தை இந்தியில் எழுதிய கடிதம் ஆகியவற்றையும் கொண்டு சென்றிருக்கிறார். சுமார் 6 மாதங்கள் விண்வெளியில் தங்கியிருந்த சுனிதா வில்லியம்ஸ் ஜூன் 22ஆம் தேதி கிட்டத்தட்ட 192 நாட்கள் கழித்து பூமிக்கு திரும்பியிருக்கிறார். இவர் விண்வெளியில் 7 முறை நடைப்பயணம் செய்து அதிக முறை விண்வெளி நடைப்பயணம் மேற்கொண்ட பெண் என்ற சாதனையை தன்னகத்தே கொண்டுள்ளார். மேலும் விண்வெளியில் அதிக நேரம் நடைபயிற்சி செய்தவர் என்ற சாதனையையும் படைத்துள்ளார். சுனிதா வில்லியம்ஸ் 14, 15, 32, 33 ஆகிய விண்வெளி பயணங்களுக்கான குழுவில் பின்னர் 2012ஆம் ஆண்டு ஜூலை 15ஆம் தேதி இரண்டாவதாக விண்வெளி பயணம் மேற்கொண்டார்.
இடம் பிடித்திருந்தார்.
இதில் 33வது விண்வெளி பயணத்தின் குழுவின் தலைவராக செயல்பட்டார். இந்த பயணம் 2012ஆம் ஆண்டு நவம்பர் 19ஆம் தேதி முடிவுக்கு வந்தது. இந்த இரண்டு பயணங்களையும் சேர்த்து கிட்டத்தட்ட 322 நாட்கள் அவர் விண்வெளியில் இருந்திருக்கிறார். சுனிதா வில்லியம்ஸிற்கு 2008ஆம் ஆண்டு இந்திய அரசு பத்மபூஷன் விருது வழங்கி கௌரவித்தது. மேலும் குஜராத் தொழில்நுட்ப பல்கலைக்கழகம் கௌரவ டாக்டர் பட்டம் வழங்கி சிறப்பித்தது என்பது குறிப்பிடத்தக்கது. 2024 கடந்த ஜூன் 5ஆம் தேதி இந்திய வம்சாவளியை சேர்ந்த விண்வெளி வீராங்கனையான சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் நாசா விண்வெளி வீரருமான முன்னாள் அமெரிக்க கடற்படை கேப்டனுமான புட்ச் வில்மோருடன் மூன்றாவது முறையாக விண்வெளி பயணம் மேற்கொண்டார். வெறும் 10 நாட்களில் இந்த பயணம் முடிவுக்கு வரும் என சொல்லப்பட்ட நிலையில் 2 மாதங்கள் கடந்தும் அவர் பூமிக்கு வந்தபாடில்லை.
வழக்கமாக விண்வெளி ஆராய்ச்சிகளை மேற்கொண்டு வந்த அமெரிக்காவின் நாசா நிறுவனம் இம்முறை அந்த பயணங்களை தனியார் வசம் ஒப்படைத்ததாக தெரிவித்து போயிங் நிறுவனத்திடம் கொடுத்திருக்கிறது. விமான தயாரிப்பில் முன் அனுபவம் கொண்ட போயிங் ஸ்டோர் லைன் என்ற ஸ்பேஸ்ஷிப்பை தயாரித்து கொடுத்தது. இதில்தான் இருவரும் பயணம் மேற்கொண்டிருக்கின்றனர். ஜூன் 7ஆம் தேதி சர்வதேச விண்வெளி மையத்தை அடைந்தனர். ஆனால் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக பூமிக்கு திரும்பும் பயணம் பலமுறை ஒத்திவைக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் விண்வெளி வீராங்கனையான, குறிப்பாக ஒரு பெண்ணாக மகத்தான சாதனை படைத்த சுனிதா வில்லியம்ஸ் அவர்களும் உடன் சென்ற சக விண்வெளி வீரர் புட்ச் வில்மோர் விரைவாக நாடு திரும்ப நாம் அனைவரும் பிரார்த்திப்போம். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சுனிதா வில்லியம்ஸ் அவர்களை பத்தி பார்த்தோம். அடுத்த வீடியோல உங்களை மீட் பண்றேன். அது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. பாய்.